எறாக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஸோ தாளிக்க தேவையான பொருள்லாம் இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அது அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பட்டை போட்டுக்கோங்க, லவங்கம் போட்டுக்கோங்க, ப்ளஸ் this biryani இலை போட்டுக்கோங்க, கொச கொசப்பூ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சோம்பு போட்டுக்கோங்க. ஸோ முன்னாடியே சோம்பு போட்டிங்கன்னா கருகிடும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஃப்ளேவரில் இறங்குனதுக்கு அப்புறமா தான் சோம்பு ஆட் பண்ணணும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் நல்லா நல்லா பெரிய சின்ன சின்னதாக பொடுசு பொடுசாக நறுக்கின பெரிய வெங்காயம் 4லேருந்து 5 சேர்த்துக்கோங்க. ஸோ எறா ரொம்ப வாய்வுங்கிறதுனால பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து தாராளமாக உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை, தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ளஸ் தக்காளி அதையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா மஞ்சள் தூள் போட்டு கழுவுன எறா நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. எறா ரொம்ப ஓவர் குக் ஆகக்கூடாது. ஸோ லைட்டாக தான் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி மஞ்சள் தூள் போட்டு கழுவிருக்கோம். ஸோ தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மெயினான விஷயம், எறால வந்து ஆல்ரெடி தண்ணி சத்து இருக்கிறதுனால நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, ஓகேங்களா? அந்த இதுலேயே அதுலேருந்து செப்பரேட் ஆகி வர தண்ணியே தாராளமாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. பட் இதில் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி செக்ரேட் ஆகி வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் வாட்டர் அதை ஆட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து மிளகாத்தூளும் தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் காரம் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கிறதுனால 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு வந்து கல் உப்பே நல்லது தான். ஸோ சால்ட் ஆட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவு கல் உப்போ இல்லை இந்து உப்பு அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இன்னொரு வாட்டி வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ இந்த கொஞ்சம் வத்தி வந்திருக்கு தெரியுதா உங்களுக்கு? அந்த கன்சிஸ்டன்சியில் பெப்பர் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் தனி ஃப்ளேவர் தரும், நல்லாயிருக்கும். ஸோ பெப்பர் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்துட்டு சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். லைக் ரசம் சாதத்துக்கும் இதுக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதையே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை சப்பாத்திக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க.
இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பிரிஞ்சு வரும், பார்த்திங்கன்னா தெரியும். இந்த பிரிஞ்சு வர டைமில் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கு இல்லையா? இந்த டைமில் வந்து கொத்தமல்லி போட்டு தூவி விட்டுருங்க. ஸோ இதுதான் எங்கள் அம்மா ஸ்டைல் prawngravy. உங்கள் வீட்டில் எப்படி செய்வாங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.